ഈ പ്രദേശത്ത് പതിനഞ്ചാം വാർഡാണ് ഇപ്പൊ നിലവിൽ കാണുന്നത് കൊല്ലിയങ്കാട് പാറിന്റെ മുകളിലാണ് ഇവിടെ കാലങ്ങളായിട്ട് വെള്ളം കിട്ടിക്കൊണ്ടിരിക്കുന്ന ഈ പ്രദേശത്ത് മൂന്നാൽ ചത്രമാസമായി മൂന്നാല് മാസമായി മൂന്ന് മാസത്തിൽ ഏറെ ആയിട്ട് ഇവിടെ തീരെ വെള്ളം കിട്ടില്ല ഭയങ്കര പ്രയാസവും ബുദ്ധിമുട്ടും കഷ്ടപ്പാടുമാണ് അതുകൊണ്ട് വാർഡ് മെമ്പറിനോട് പറഞ്ഞിട്ട് വാർഡ് മെമ്പർ വരാതെന്ന് പറയുക അല്ലാതെ വലിയ വാർത്ത ഉദ്യോഗസ്ഥരെ വരികയും മെസ്സി ചെയ്തിട്ടില്ല അതുകൊണ്ട് ഈ ജനങ്ങൾക്ക് അടിയന്തരമായിട്ട് വെള്ളത്തിൻ്റെ ഈ പരിഹാരം കാണുന്നുള്ള ആവശ്യപ്പെട്ടുകൊണ്ടാണ് ഇതുപോലെയുള്ള ജനങ്ങൾ കൂട്ടായ്മ കൂടുതൽ കാര്യങ്ങൾ ഈ പ്രദേശത്തുള്ള ആളുകൾ പറഞ്ഞു തരുന്നത് ബഹുമാനപ്പെട്ട നാട്ടുകാർ അക്രോമാർ സഹോദര സഹോദരന്മാർ നമ്മറ ഗ്രാമപഞ്ചായത്തിൽ ഇപ്പോൾ പതിനഞ്ചാം വാർഡ് പതിനഞ്ചാം വാർഡ് ഈ കൊല്ലേങ്കാട് എന്ന് പറഞ്ഞ സ്ഥലത്ത് ഒരു മാസങ്ങളായി പൊട്ടിയിട്ടുള്ള ഒരു അഞ്ചെട്ട് പൈപ്പ് മാറ്റിയാല് വാട്ടർ പൊട്ടി പറഞ്ഞു അഞ്ചോ ആറോ പൈപ്പ് മാറ്റുന്ന രണ്ട് மாற்ற வேண்ட நட அப்பத்தனை பணந்து கொண்டிருக்கிட்டு இப்போ வராபார் பசே எல்லாம் வாட்டர் ரொட்டியில் ஃபோனெடுத்து மாற்றி வைக்கணும் பரிபாடியது ஃபோன் படிச்சா ஆரோனெடுக்கல அப்போ அது அடியந்திரமாக நடப்படலாம் யூஸ்லானு நம்மாறு பஞ்சாயத்தில் கூட்டி கிடக்கிறது ஈ வெள்ளம் ஒருபாடு புத்திமுட்டி கஷ்டப்பட்டுட்டான ஈ வெள்ளம் உத்தம் போல மழை பெய்யுது பசங்க அது வாட்டர் கரண்ட் பண்ணணும் எல்லாத்தையும் சுய செலவு சர்க்காருட்டான வெள்ளம் கொண்டு வருது வெள்ளத்தின் புத்திமட்டு ஆட்டு மாற்றிக்கொண்டு வெள்ளம் வெள்ளம் சர்வத்தேன் மழை கஷ்டம் போலியுது பூள்ளி குடிக்கிற பண்ண வேண்டிய கட்ட வளர்ச்சி அப்போ அது எல்லோரும் எல்லாேருக்கும் வெள்ளம் எதுக்காக டாக்ஸ் கிடைக்கணு சர்வாரு வெள்ளம் கொடுக்கணும் இல்லை நம்ம பஞ்சாயத்து தரஞ்செடுப்பு வந்து அப்போ நம்ம நம்ம கோஸ்ட் பதினஞ்சாம் பாட ஸ்தானார்த்தி ஜனதை ஆனால் ஆ ஜனிசை தான் அப்போ ஸானா இடம் அது தைக்கணக்கில் வோட்டப்படுத்தா அப்புறப்புற ஆளுக்கா பட்டயும் கிடையாத்த ஆள்க்காரு அவரும் பரிணிக்கிறாங்க நேரத்தை மாட்டாயிலர் முப்பத்தஞ்சாள் ஏழு லட்சம் ஆள் பட்டயம் கொடுக்கணுன்னு சர்க்காரு பசே இனியும் பத்து மூச்சுக்கு இல்லாத ஆள் நம்மாற பஞ்சாயத்தில் பட்டயம் இல்லாத ஆள் அவருக்கு பட்டயம் கொடுக்கவும் வேணும் இது வெள்ளம் எத்தான சம்பாதி வாட்டர் ஓட்டி எல்லாரும் கூட வரும்